வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் வெளிச்சத்துக்கு வாங்க தொடர் நிகழ்ச்சியில் பகுதி ஐந்து. வெளிச்சத்துக்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த கட்டுரையை வெளிச்சத்துக்கு வாங்க என்ற தொடர் நிகழ்ச்சியில் இந்த பேட்காஸ்ட் சேனலில் பதிவு செய்கிறோம். இனி நிகழ்ச்சிக்கு போகலாமா? எப்படியோ இருட்டில் இருந்த எங்களை இப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க ஐயா என்று குறுஞ்செய்தி அனுப்பி வாழ்த்துக்கள் சொன்ன அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகள். நாம் என்னதான் செய்தாலும் சில சமயம் நமக்கு கெட்ட பேர் வந்து விடுகிறது. அது குடும்பத்தில் இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், அல்லது நண்பர்கள் மத்தியில் கூட இருக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன என்று நினைக்கிறீர்கள்? வாக்குதான். அதாங்க பேச்சு. சாதாரணமாக எதையாவது சொல்லியிருப்போம், அதை தவறாக எடுத்துக்கொண்டு நம்மை சண்டையில் மாட்டிவிடும் அளவுக்கு கொண்டு போய்விடும். முதலில் இந்த வாக்கு எப்படி தோன்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். மற்றதெல்லாம் சுலபமாக தெரிந்துவிடும். என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், ஏன் பேச வேண்டும் என்னும் ஐந்து படிநிலைகளை வைத்து பேச பழகிவிட்டால் தவறு தவறாக கூட வராது. என்னங்க பேச்சக்கூட சொல்லித்தரணுமா என்று கேட்க வருகிறீர்கள், புரிகிறது. இப்போது அதுக்கு கூட தனியாக வகுப்பு நடத்துகிறோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பவர்களும் இருக்கிறார்கள். வாக்கு எப்படி அமைகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது புதிய சிந்தனையாக கூட இருக்கலாம். வாக்கு என்பது காதினால் கேட்கும் ஓசை என்று, அவ்வோசை வழியே எழுந்து பொருள் உணர்வை உண்டாக்கக்கூடிய ஆற்றலே வாக்கு. சொற்கள் பொருட்களை பற்றுக்கோடாக கொண்டுதான் இயங்கும். இது வெளிப்படும்போதுதான் அது பேச்சாக அமையும். சொல் உலகத்தில் வாக்கு ஐந்து நிலைப்படும். அவை சூக்கும வாக்கு, பைசைந்தி வாக்கு, மத்திமை வாக்கு, சூக்கும வைகரி, தூள வைகரி என்று சாஸ்திரத்தில் சொல்லுவார்கள். அட, ஒரு சொல்லை சொல்ல இத்தனை யோசனையா என்று சிந்திக்கிறீர்களா? உண்மைதான். திருக்குறளில் கூட திருவள்ளுவர் சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல் என்று ஒரு குறளில் சொல் என்ற சொல்லை ஐந்து முறை பயன்படுத்தியிருக்கிறார்.
அட, ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், அதனால்தான் ஞானிகள் அதிகம் பேசாமல் மௌனமாக இருப்பார்கள். நம்மில் பலர் மௌன விரதம் கூட இருப்பார்கள். மௌனம் என்பது ஞான வரம்பு என்று ஔவை பாட்டியும் சொல்லியிருக்கிறாரே, பாட்டி சொல்லை தட்டலாமா? சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு சொல் மற்றவர்களுக்கு அது தவறாக பதிந்து உறவுகளே பிரிவுகளாகிவிடும் என்ற நிலையும் வந்திருப்பதை அவரவர் அனுபவத்தில் உணர்ந்திருக்கலாம். சரி, அப்போ எப்படி பேசுறது என்று கேட்கிறீர்கள், புரிகிறது. இத்தனை வயதுக்கு பிறகு எப்படி பேச வேண்டும் என்று சொல்லித்தர முடியுமா? அல்லது தெரிந்தோ தெரியாமலோ இப்படி பழகிவிட்ட பிறகு நம்மைத்தான் நம்மால் மாற்றிக்கொள்ள முடியுமா? அப்படி என்றால் சு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். லா என்று போட்டிருக்கும், அதுதான் லக்னம். இதை முதலிடம் என்று சொல்லுவார்கள். அதற்கு அடுத்த ராசி கட்டம்தான் இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடம்தான் வாக்குஸ்தானம். இந்த வாக்கில் யார் இருக்கிறார்கள் அல்லது இந்த வாக்குக்கு உரியவர் யார், எந்த இடத்தில் யாருடன் இருக்கிறார் என்பதை வைத்து அவர் இயல்பாக எப்படி பேசுவார் என்பதை சொல்லிவிட முடியும். அது இயல்புக்கு மாறாக பேசினால் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அவரது இயல்பே அப்படித்தான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் பிரிவும் இல்லை, உறவிலும் நட்பிலும் நலமாகவே இருக்க முடியும். ஒன்பது கிரகங்களில் இந்த வாக்குஸ்தானத்தில் ஒன்று அல்லது அதற்கு மேல் கிரகங்கள் இருக்கும், அல்லது ஒன்றும் இல்லாமலும் இருக்கும். அங்கே இருக்கும் கிரகம் எந்த நட்சத்திரத்தின் காலில் நிற்கிறது என்பதை வைத்து இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு விட்டால் ஜாதகர் என்ன பேசுவார், எப்போது பேசுவார், ஏன் பேசுவார், எப்படி பேசுவார், எதற்கு பேசுவார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மனதில் உறுதி வேண்டும் என்று சொன்ன எட்டயபுரத்து எரிமலை வாக்கினிலேயே இனிமை வேண்டும் என்று தானே சொல்லியிருக்கிறார். உதாரணமாக சிலவற்றை சொல்லுகிறேன், இது புரிதலுக்காக மட்டும். இரண்டாம் இடத்தில் சனி இருந்தால் அவ்வளவுதான் போங்க என்று சொல்லும்படி இருக்கும். சூரியன் செவ்வாய் சம்பந்தத்துடன் இருந்தால் அவர்கள் பேச்சில் கடுமையும் கொடுமையும் நிறைவாக இருக்கும். அடுத்தவர்களை மனம் கோண பேச இவர்களால் மட்டுமே முடியும் என்று சொல்லிவிடலாம். இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் தேனொழுக பேசினாலும் எந்த பயனும் விளையப் போவதில்லை. இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் ஆரோக்கியம் இல்லைதான் என்றாலும் கேது குரு நட்சத்திரத்தில் இருந்தால் அதன் சிறப்பின் அளவை சொல்லவும் வேண்டுமா? அது தெய்வ வாக்குதான் போங்க. இப்படி இந்த இடத்தில் நிற்கும் கிரகம், ஸ்தானாதிபதி, கிரகம் நின்ற நட்சத்திரம், சாரம் என்பதை வைத்து அவர் பேச்சு எங்கே தொடங்கி எங்கே முடியும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.
இரண்டாம் இடம் வாக்கு மட்டுமல்ல, தனம், குடும்பம், கல்வி, அதிர்ஷ்டம் என பல காரகத்துவம் பெற்ற பாவகம் என்றாலும் இந்த வாரம் வாக்கு பற்றி சிந்திக்க எடுத்துக்கொண்டோம். அடுத்த ஒரு வாய்ப்பில் மற்ற காரகங்களை சிந்திக்க எடுத்துக்கொள்ள திருவருள் துணை செய்யும். உங்கள் நம்பிக்கைக்குரிய ஜோதிடர் உங்களை நல்வழிப்படுத்தி வெளிச்சத்துக்கு அழைத்துச் செல்வார். உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. இந்த தொடர் நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை, சந்தேகங்களை, கருத்து வேறுபாடுகளை, ஆத்ம விசாரங்களை எழுதி அனுப்புங்கள். அன்பு நேயர்களே, இது சேனல் ஜி. உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.